மறந்தே இருக்க ஒரு பொழுதும் அறிய எம்மா கண்ணை மனச விட்டு வேறெதுவும் தெரியும். வங்கத்துல வேலஞ்ச மஞ்ச வழங்கெடுத்து உரசி அம்மா அங்கு இங்கு பூசி வரும் எழிலிருக்கும் அரசி. கூடியிருப்போம் குண்டு கிளியே கொஞ்சி கிடப்போம் வாடி வெளியே ஜாட சொல்லித்தான் பாடி அழைச்சேன் சம்மதம் என்ன சொல்லு கிளியே. சாமத்தில வார எம்மா சாமந்தி புத்தார கோவப்பட்டு பார்த்த எம்மா வந்த வழி போற சந்தனங்கரைச்சி பூசணும் உனக்கு முத்த எங்கனக்கு மொத்தமும் உனக்கு. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால முத்து முத்து கண்ணால நான் சுத்தி.